தூதரணி மகிழ்வதாக இப்புனித நிகழ்வில் பெரும் மகிழ்ச்சி பொங்குவதாக மாபெரும் மன்னரது வெற்றிக்காக ஏ காலம் தோனித்து மீட்பை அறிவிப்பதாக இப்பெரும் சுடர்களால் ஒலி வீச பெற்று இவ்வுலகம் பெருமகிழ்ச்சி கொள்வதாக முடிவில்லாம் மன்னரது பேரோழிய உலகெல்லாம் துளங்கி தன்னை சூழ்ந்த ஈருளனை தும் ஒழிந்ததென உணர்வதாக இப்பெரும் சுடர்களால் அழகு பெற்று அன்னையாம் திரு அவையும் களி எனவே மக்கள் அனைவரது பேரொழியா ஏ கோவில் எதிரொளித்து முழங்குவதாக எனவே திருவிளக்கின் வியத்தகு ஒளியை சூழ்ந்து நிற்கும் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே உங்களை வேண்டுகிறேன் என்னுடன் சேர்ந்து எல்லாம் இறைவனின் இரக்கத்தை இறைஞ்சுவீர்களாக தகுதியற்றை திருப்பணியாளருள் ஒருவராக்கி சேர்த்திடாருள் கூர்ந்த இறைவன் தாமே திருவிழக்கின் பெயரொடியை என் மீது வீசி இத்திரியின் புகழ் சாற்ற செய்வாராக ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக மாவோடும் இருபாராகு இதயங்களை மேலே எழுப்புங்க ஆண்டவரிடம் எழுப்பி உள்ளோம் நாம் இறைவனாகிய ஆண்டவருக்கு நன்றி கூறுவோம் அது தகுதியும் நீதியும் ஆனதே கண்ணுக்கு புலப்படாத இறைவனாக எல்லாம் உள்ள தந்தையையும் அவருடைய ஒரே மகனாகிய நம் நமாண்டவரே சுஸ்துவையும் இதய பற்றுதலோடு முழு மனதோடும் வாயார பாடி புகழ்வது மெய்யாகவே தகுதியும் நீதியும் ஆகும் ால் வந்த கடனை கிறிஸ்துவே என்று உள்ள தந்தைக்கு தமது பெயரால் செலுத்தி பாவத்துக்கு உரிய கடன் சீட்டை தாம் சிந்திய ரத்தால் அழித்து விட்டார ஏனெனில் பாஸ்காவிழாயுதுவே இதில் மெய்யான செம்மறியாகிய கிறிஸ்து கொலை உண்டா அவரது ரத்தால் நம்பிக்கையாளர்களின் கதவு நிலைகள் அச்சிக்கப்படுகின்றன முற்காலத்தில் முன்னோரான இஸ்ரேல் மக்களை நீரகிப்பிலிருந்து விடுவித்து அவர்கள் நிலையாமல் செங்கடலை கடக்க செய்தது இந்த இரவிலேதான் நெருப்பு தூணின் வெளிச்சத்தால் பாவத்தின் இருளை அகற்றிய உலகெங்கும் இன்று கிறிஸ்துவில் நம்பிக்கை கொண்டவர்களை உலகின் தீய வழிகளிலிருந்தும் பாவ இருளிலிருந்தும் பிரித்து அருள் வாழ்வில் மீண்டும் சேர்த்து தோழியவராக்கியதும் இந்த சாவின் தலைகளை தகர்த்தெறிந்து கிறிஸ்து பாதாளத்தில் இருந்து வெற்றி வீரராய் எழுந்ததும் இந்த ஈரோவிலேதான் ஏனெனில் இத்தகைய மீட்பின் பயனை யாம் பெறாவிடால் பிறந்ததால் எப்பயனும் இல்லையே நீரின் மீது அருள் கூர்ந்திய காட்டிய பரிவிரக்கம் வியப்புக்கு உரியது அடிமையை மீட்குமாறு மகனையே கையெழுத்த அளவில் அன்பு பெருக்கே பாவமே உன்னை அழிக்க கிறிஸ்துவின் சாவு தேவை தேவைப்பட்டது இத்துணை மாண்புக்குரிய மீட்பரை அடைந்ததால் பேறு பெற்ற குற்றமே ஓ மையாகவே பேறு பெற்ற இரவே பாதாலத்திலிருந்து கிறிஸ்து உயிர்த்தெழுந்த காலமும் நேரமும் அறிய நீ மட்டுமே பேரு பெற்றாய் இரவு பகல் போல் ஒளி தரும் நாகம் மகிழ்வுரை இரவு ஒளி தரும் என எழுதியுள்ளது இந்த இரவை கூறித்தே ஆகவே புனிதப்படுத்தும் இவ்விரவின் மறை நிகழ்ச்சிகள் தீமையை ஒலிக்கின்றது குற்றங்களை கழுவு போக்குகின்றது மாசின்மையையும் துயருற்றோருக்கு மாற்றியையும் மழிக்கின்றது பகைமையை விரட்டுகின்றது ஆணவத்தை அடக்குகின்றது மன ஒற்றுமையை உருவாக்குகின்றது ஆகவே தூய தந்தையே அருப்பொழியும் இவ்விரவில் நாங்கள் உமது புகழ்ச்சிக்காக அளிக்கும் மாலை பலியை ஏற்றும் தேனிக்களின் உழைப்பாலான மொழியிலிருந்து உருவான இத்திரியை புனித திரு அவை தம் பணியாளரின் கையால் மிகச் சிறப்புடன் உனக்கு ஒப்பு கொடுத்து மாலை பலி செலுத்துகின்ற இறைவனின் மாட்சிக்காக சுடர் விட்டறியும் இந்த நெருப்பு தூணின் பெருமையை அறிந்திருக்கின்றோம் இத்தீயிலிருந்து பல விளக்குகளை ஏற்று தன் பங்கு கொடுத்தாலும் அது குறைவுபடுவதில்லை ஏனெனில் தாய் தேனி தந்து மெழுகு புரகுவதால் உயர் மதிப்புள்ள தீ வளர்க்கப்படுகின்றன வெண்ணுக்கு புரியவை மண்ணுக்கு புரியவையோடும் கடவுளுக்கு உரியவை மனிதருக்கு உருவியோடும் இணைந்தது மெய்யாகவே பேர பெற்ற இந்த ஈரவியிலேதான் எனவே ஆண்டவரே உண்மை வேண்டுகின்றோம் உமது பெயரின் மாற்றிக்காக நேர்ந்தளிக்கப்பட்ட இந்த மெழுகுத்திரி இவ்விரவின் இருளை ஒழிக்குமாறு குறைவுபடாமல் நின்று எறிவதாக இது தரும் நறுமணமாக ஏற்கப்பட்டு விண்ணக விளக்குகளுடன் கலந்து கொள்வதாக வெடிவள்ளி எழும்போதும் இது சுடர் விட்டு ஒரு ஒருபோதும் மறையாத இந்த வெடிவள்ளி உன் திருமகன் பாதாளத்திலிருந்து திரும்பி வந்து மனுத இனத்தின் மீது அமைதியுடன் ஒளி வீசி என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவர் அவர்